நான் சொல்ல போற கதை என்னன்னா, இந்த அறம்ல வந்து இருக்கிற சிறுகதையில ஒரு சிறுகதை தான். இது வந்து YaanaiDoctor, அதுதான் இந்த கதையோட தலைப்பு. கல்ச்சுரல் மினிஸ்டர் பார்த்து பேசிட்டேன், நம்ம நினைச்ச விஷயம் நடக்க போகுது, அவர் வந்து கையெழுத்து போட்டுட்டாரு, நம்ம நினைச்ச விஷயம் நடக்க போகுது, அந்த கையெழுத்து போட்டு பிரசிடென்ட்டோட கையெழுத்துக்காக போயிருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் 5:30 மணிக்கு பத்திரிக்கை கொடுத்துருவாங்க, அந்த நல்ல செய்தி வந்து வரப்போகுது. சந்தோஷத்துல வந்து அவர் பழைய நினைவுகளை நினைச்சு பாக்குறாரு. என்னன்னா, அவர் எப்போ அந்த டாக்டர் கே அப்படிங்கிறவரை சந்திச்சாரு அப்படின்னு அவர் நினைச்சு பாக்குறாரு. எப்ப சந்திச்சாரு அப்படின்னா, அவர் வந்து பொது சேவை தேர்வு எழுதி 2 வருஷம் வேற ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இந்த டாப் ஸ்லிப் வந்து வேலை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு அந்த வனத்துறை அதிகாரியா. அவர் வந்து ஒரு 4 நாள்ல அவர் வீட்டுக்கு ஒரு செய்தி வருது. என்னன்னா, அவருக்கு உதவி செய்யறதுக்கு மாரிமுத்துன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து கதவை தட்டி, வாங்க ஐயா ஐயா வாங்க, இந்த மாதிரி ஒரு காட்டு யானை இறந்து போச்சு, அதை வந்து பக்கத்துல இருக்கவங்களா பார்த்து சொன்னாங்க, எல்லா அதிகாரியும் வந்துட்டாங்க, நம்ம வந்து வேகமா போகணும் வாங்க அப்படின்னு சொல்லி மாரிமுத்து வந்து இவரை கூட்டிட்டு போறாரு. ஸோ 2 பேரும் வந்து போறாங்க. பட் அந்த வனத்துறை அதிகாரிக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமா தெரியல, யானை இறந்து போனது அவருக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் அந்த வண்டியிலேருந்து இறங்க முயற்சி பண்றாரு. அவர்னால அதுல இருந்து இறங்க முடியல. ஏன்னா ஒரு பயங்கரமான துர்நாற்றம். அந்த துர்நாற்றம் எப்படி இருக்கு அப்படின்னா, அவர் மூக்க மட்டும் அது தொலைக்கல, அவர் உடலையே தொலைச்சு அவர் உடலே துர்நாற்றம் அடிக்கிற மாதிரி அவர் ரொம்ப கஷ்டமா இருக்கு அவருக்கு. வேற வழி இல்லை. அவர் இறங்கி கொஞ்ச தூரம் போகும்போதே அவர் வந்து ஒரு மரத்தடியில போய் வாமிட் பண்றாரு, வாந்தி எடுக்கிறாரு. அவர்னால கொஞ்சம் கூட நகர முடியல. ஃபர்ஸ்ட் அந்த யானை டாக்டர்னு சொல்லப்படுற டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி, எல்லாரும் டாக்டர் கேன்னு சொல்லுவாங்க, அவரை முதல் முதல்ல பாக்குறாரு. எப்படி பாக்குறாரு அப்படின்னா, அந்த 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 இடத்த அவர் விவரிக்கிறாரு. அந்த எப்படி விவரிக்கிறாருன்னா, ஒரு கூடாரத்தை விரிச்சு வச்சு அதுக்குள்ள ஒரு சேற்று குவியல், அந்த சேற்று குவியலுக்கு மேல ஒரு நுரை கொப்பளிச்சிட்டு இருக்கு. மொத்தமா பார்த்தா ஒரு எருக்குழி மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு அந்த இடம். அந்த எரிக்குழுக்குள்ள யாரோ நின்று ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, அதுதான் அவருக்கு தெரியுது. அப்புறம் அவர் இன்னொரு எட்டை எடுத்து நல்லா பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அவருக்கு, அது வந்து கூடாரம் கிடையாது, அந்த கூடாரத்தை விரிச்சு வைக்கல, யானையோட தோல் விரிச்சு வச்சிருக்கு. ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அந்த யானை இறந்ததுனால கீழே தோல் இருக்கு, அதுக்கு மேல சதையெல்லாம் அழுகி போய் அந்த அந்த சதைக்கு மேல வந்து அவரு ஒரு அசைவும் ஒரு கொப்பளிப்பும் சொல்றது வந்து ஃபுல்லா புழு. அந்த புழு கொப்பளிச்சு அந்த சதையிலிருந்து வெளியே வந்துட்டு இருக்கு. அதை அந்த அருவருப்பை இவரால தாங்கவே முடியல. அதை விட என்னன்னா, அந்த டாக்டர் கே வந்து அதுக்குள்ள நின்று பிரேத பரிசோதனை பண்ணிட்டு இருக்காரு அந்த யானைக்கு. எழுந்துச்சு அலுவலகத்துக்கு போறாரு. போய் அங்க போனதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து எல்லாரும் டாக்டர் கே பத்தி சொல்றாங்க. என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா, டாக்டர் கே வந்து இந்த யானைகளுக்காக ஒரு குறிப்பு எழுதியிருக்காரு. அந்த குறிப்பை வச்சுதான் எல்லா யானைகளுமே எப்படி பாதுகாக்கிறது, யானைகள் எப்படி பேணணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லாவே அவரோட குறிப்பை தான் யூஸ் பண்றாங்க. யானை மட்டும் இல்ல, காண்டாமிருகத்தையும் எப்படி பேணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதே குறிப்பை தான் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறாரு. அடிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் அவர் இது இல்ல, இந்தியா ஃபுல்லா எங்க வந்து யானைகளை பத்தி என்ன டவுட்னாலும் அவருக்கு தான் கால் பண்ணுவாங்க. உலகம் ஃபுல்லா அவருக்கு அவரை தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் கேள்விப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன கேள்விப்படுறாரு அப்படின்னா, அவரை பத்தி ஒரு ஆவணப்படம் வந்து ஆவணப்படம் எடுக்கிற உலகத்திலேயே ஆவணப்படம் எடுக்கிறதுல முதன்மையா இருக்கிற ஒரு ஆவணப்பட நிபுணர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் பேரு ஹாரி. அவர் வந்து இவரை பத்தி ஒரு ஆவணப்படம் டாக்டர் கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவணப்படம் எடுத்திருக்காரு. ஒரு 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 செடியை தொட்டுறாரு. அந்த செடி என்ன செடி அப்படின்னா செந்தட்டி அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு அங்க இவருக்கு தெரியுது. கூட இருக்கிற மாரிமுத்து கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு பயங்கரமா அரிக்குது, என்னால வந்து தாங்கவே முடியல, இதை ஊருக்குள்ள போய் டாக்டரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மாரிமுத்து என்ன சொல்றாரு, ஊருக்குள்ள எல்லாம் போக வேண்டாம், இங்கேயே நான் யானை டாக்டர் இருக்காரு அவர்கிட்டயே போகலாம், எந்த பிரச்சனைனாலும் உடனே சரி பண்ணிடணும், அதுதான் மனுஷனோட இயல்பா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு டீ சாப்பிட்றீங்களான்னு சொல்லி டீயை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த டீயை வந்து அவர் குடிக்கும்போது எப்படி தோணுது அந்த வனத்துறை அதிகாரிக்கு அப்படின்னா, அது ஃபுல்லா புழுவா தோணுது. ஆனா டாக்டர் கே இருக்காரு, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அப்படியே வாயில ஊத்தி குளிச்சிடுறாரு. பயங்கர சூடு. அப்ப டாக்டர் கேன்னு சொல்றாருன்னா, என்னை விட ஒரு சூடா குடிக்கிறவரை இப்பதான் பாக்குறேன், இன்னொரு டீ குடுக்கட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. வேண்டாம் வேண்டாம் டாக்டர் அப்படின்ட்டு அவரு ஒரு மாதிரி முழிக்கிறாரு. இவருக்கு புரிஞ்சிருச்சு. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா அன்னைக்கு ஒரு நாள் நீங்க புழுவை பார்த்து மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க தானே. ரெண்டு பேரும் வந்து ஒரு நாள் வந்து ஒரு வண்டியில காட்டுக்குள்ள போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு டாக்டர் கே என்ன சொன்னாரு அப்படின்னா, வண்டி நிறுத்த சொன்னாரு. நிறுத்திட்டு முன்னாடி பார்த்தா முன்னாடி வந்து ஒரு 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 சென்னாய் நின்னுட்டு இருக்கு. அந்த சென்னாய் என்கிட்ட ஏதோ சொல்லுதுன்னு நினைக்கிறேன், சோ அதனால நான் இதுல இருந்து இறங்கி போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்றாரு. அப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு வனத்துறை அதிகாரினா, சென்னாய் வந்து ரொம்ப மோசமான ஒரு மிருகம், நீங்க போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட டியூட்டி நான் பண்ணிதான் ஆகணும். அப்போ வந்து இந்த வனத்துறை அதிகாரி கேட்கிறாரு, என்ன நடந்ததுங்க, நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த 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 சென்னாயோட தலைவன் நாய்க்கு வந்து சிறுத்தை கடிச்சிடுச்சு கால்ல, அதனால வந்து என்னை வந்து இது கூட்டு போகுது வைத்தியம் பாக்குறதுக்காக, என்னை கண்டுபிடிச்சு வந்திருக்கு, நான் பாப்பேன்னு அதுக்கு தெரிஞ்சிருக்கு எப்படியோ கூப்பிட்டுட்டு போச்சு. அங்க நிறைய நாய்கள்லாம் இருந்தது. நீங்க வைத்தியம் பாத்தீங்களா, என்ன வைத்தியம் பாத்தீங்க, ஆன்டிபயோட்டிக் கொடுத்தீங்களா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் எதுவும் நம்மளாம் எதுவும் பண்ண வேண்டியது இல்ல, இந்த மிருகங்களுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும், அதை அதுவே சரி பண்ணிக்கும் இருக்கும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. யானையை பார்த்தா ஹார்ன் அடிச்சு தொந்தரவு பண்றாங்க. அதுக்கப்புறம் கொய்யாப்பழத்துல வந்து மிளகா பொடியை போட்டு குரங்குக்கெல்லாம் கொடுத்துடுறாங்க. அது கூட பரவாயில்ல, கத்தி கத்தி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறாங்க. ஸோ ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. இதனெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. வரும்போது எப்படியாவது தெரியாம பீர் பாட்டிலை வந்து கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து நல்லா குடிச்சிட்டு அந்த பீர் பாட்டிலை உடைச்சு மரத்துக்கடியில ஃபுல்லா போட்டு போயிடுறாங்க. ஸோ இதனால என்ன பாதிப்பு அப்படின்னா, யானையோட பாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பாதம் வந்து ஒரு ஒரு மணல் மூட்டை மாதிரி. அந்த மணல் மூட்டை வந்து ஒரு ஒரு பாட்டில் மேல போட்டா என்ன ஆகும், அந்த பாட்டில் முழுசா அந்த மணல் மூட்டைக்குள்ள போயிடும். அது மாதிரி யானையோட கால்ல ஃபுல்லாவே வந்து இந்த பீர் பாட்டில் போயிடும். ஒரு யானை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து 30 லிட்டர் தண்ணி குடிக்கும். அந்த யானை வந்து எவ்வளோ 200 கிலோ சாப்பாடு சாப்பிடும். 50 கிலோமீட்டர் தொலைவு வந்து நடக்கணும். இதுதான் யானையோட ஒரு ஒரு நாளைக்கு யானை இந்த விஷயம் எல்லாத்தையும் பண்ணுது. இதெல்லாம் பண்ணாதான் யானை அது ஆரோக்கியமா இருக்கும். முதுமலைக்கு போற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஸோ ரெண்டு பேரும் வந்து முதுமலையில வந்து ஒரு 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 யானைக்கு வந்து உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முதுமலைக்கு போற மாதிரி ஆகுது. இங்கிருந்து முதுமலைக்கு போறாங்க. அந்த ஓடையை தாண்டி அவர் வந்து அந்த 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 யானை கிட்ட போறாரு. போனா அங்க இருக்கிற ஒரு யானை வந்து தலையை ஆட்டுச்சு. தலையை ஆட்டுச்சுன்னா என்னன்னா வராத, எச்சரிக்கை பண்ணுது அப்படின்னு அர்த்தம் யானை. ஸோ அவர் எதுவுமே பண்ணல. அந்த இடத்த விட்டு ஒரு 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 அரை மணி நேரத்துக்கு மேல அவர் நகரவே இல்லை. ஸோ அதுல வந்து மயக்க மருந்தை வச்சு துப்பாக்கியில சுட்டு அது மயக்கம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இவர் போய் பார்த்தா எப்பொழுதும் போல பெரிய பீர் பாட்டில் அந்த அந்த யானையோட கால் முழுக்க உள்ள போயிருக்கு. ஸோ யானையோட கால்ல இருந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு கோடாரி மாதிரி ஒரு ஆயத்தை வச்சு அந்த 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 எல்லாரும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த அந்த ஆயத்தை வச்சு அதை வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, பஞ்சுகளை உள்ள அழுத்தி மருந்து போட்டு அவர் கட்டு போடுறாரு. இதைத்தான் வந்து அந்த வனத்துறை அதிகாரி வந்து காலையில அவர் நினைவுல நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு. ஓகே, நம்ம வந்து டாக்டர் கேக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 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 விருதுக்காக இவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அந்த விருது அவருக்கு கிடைக்க போகுதுங்கிற செய்தி அவருக்கு வரும்போது நம்ம அவர் பக்கத்துல இருக்கணும். அவர் பக்கத்துல இருக்கிறது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அவருக்கு அந்த செய்தி வந்து அவர் சந்தோஷப்படும் போது, மகிழ்ச்சியில் இருக்கும்போது அவர் காரை தொட்டு வணங்கி அந்த வர்ற கண்ணீர் துளியில நம்ம ரொம்ப மன திருப்தி அடைவோம். என்னடா என்ன நீ ரொம்ப பரபரப்பா இன்னைக்கு இருக்கிற, எப்போதும் போலவே இல்லை, நான் பேசுறது நீ கேட்கவே மாட்டேங்கிற அப்படின்னு ஏதாவது லௌகிது பண்றியா அப்படின்னு அவர் வந்து அந்த வனத்துறை அதிகாரி கேட்கிறாரு. இவர் இல்ல அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து கடந்த 2 வருஷமா வந்து உங்களுக்கு பத்மஸ்ரீ வாங்கி தரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால வந்து நான் கொஞ்ச நாள் வந்து நானே இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் ஆவணமா எடுத்து எல்லாத்தையும் அனுப்பிச்சேன். இங்க வந்து நிறைய அதிகாரிகள் வருவாங்க, காட்டுல இருப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு காட்டை விட்டு மறு பக்கத்துல இருக்கிற ஒரு நகரத்துக்கு போவாங்க. அப்புறம் ஒரே அடியா காட்டை விட்டு போயிடுவாங்க. காட்டை விட்டு போகணுங்கிறது மட்டும்தான் அவங்களோட குறிக்கோளா இருக்கும். அவங்களால இங்க இருக்கவே முடியாது. ஏன் இங்க இருக்க முடியாது அப்படின்னு உனக்கு தெரியுமா? ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து அதிகாரத்தை செலுத்தணும். எங்காவது ஒரு இடத்துல உங்களோட மேல்மட்டத்துல இருக்கிறவங்ககிட்டயோ கீழ்மட்டத்துல இருக்கிறவங்க கிட்ட உங்களுக்கு அதிகாரத்தை காட்டணும். மேல்மட்டத்துல இருக்கிறவங்க கிட்ட நீங்க பழகி மேல போகணும். இதுதான் உங்க குறிக்கோளா இருக்கு. இந்த ஒரு பத்மஸ்ரீங்கிற ஒரு பேப்பரை வச்சு உங்களை வந்து உங்களை பெரிய ஆளுன்னு காமிச்சிட முடியும்னு நான் நினைக்கல. நான் வந்து எதுக்காக இதுக்கு முயற்சி பண்ணேன் அப்படின்னா, எங்களோட தலைமுறைக்கு எங்களோட தலைமுறைக்கு என்னோட அப்பா அம்மா என்ன சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க அப்படின்னா, நல்லா படி, நல்லா வேலைக்கு போ, சம்பாரி, அமெரிக்காவுக்கு போ, நிறைய சம்பாரி, செட்டில் ஆகு. இதுதான் எங்களுக்கு சொல்லி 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 வளர்த்தாங்க. இங்க வர்ற வரைக்கும் என்னோட குறிக்கோளே அமெரிக்காவுக்கு போகணுங்கிறது மட்டும்தான். அதனால வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க கூட பழகுனதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில இவ்வளோ இருக்கு, இப்படி ஒரு மனுஷங்க இருக்காங்க, ஒரு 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 வரலாற்றுல இருக்கிற ஒரு மனிதரோட பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அப்படின்னு நினைச்சேன். ஸோ என் வாழ்க்கையில வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க கூட பழகுனதுக்கு அப்புறம் பெரிய மாற்றம், நிறைய மாற்றங்கள் என் வாழ்க்கையில வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து உங்களை வந்து இந்த அவார்டை கொடுத்து நான் எதுவுமே பண்ண முடியாது டாக்டர். பட் ஆனா இந்த அவார்டு மூலமா உங்களை வந்து உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை வந்து எங்களோட தலைமுறை கத்துப்பாங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த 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 பத்மஸ்ரீக்காக முயற்சி பண்ணேன் டாக்டர். செல்வான்னு ஒரு யானை நின்றுட்டு இருக்கு. அந்த யானை கிட்ட போயிட்டு இந்த பத்மஸ்ரீயை காமிச்சு, நீ வாங்கி கொடுக்குற பத்மஸ்ரீயை காமிச்சு, இங்க பாரு நான் பத்மஸ்ரீ வாங்கிட்டேன், நீ எனக்கு இனிமேல் என்னை ரொம்ப மரியாதை நடத்தணும், நான் தான் உனக்கு நான் பத்மஸ்ரீ வாங்கினாலும் என்னை ரொம்ப மரியாதை நடத்தணும்னு அது சொன்னா அதுக்கு புரியுமா? அதுக்கு புரியாது இல்ல. வனத்துறை அதிகாரியோட கூட கூட வேலை பார்க்குற ஒருத்தர் அங்க வந்து என்ன சொல்லுவாருன்னா, உங்களுக்கு காலையில இருந்து டெல்லியில இருந்து கால் வந்துட்டே இருக்கு, நீங்க இல்லைன்னு சொல்லிட்டே இருந்தோம், இப்ப டாக்டரோட வீட்டுக்கு கால் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க உடனே போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. டாக்டரோட வீடு பக்கத்துல இருந்தனால அவர் அங்க போவாரு. போகும்போது இவர் தெரிஞ்சிரும் என்ன நடக்க போகுது அப்படின்னு. இவர் கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சிரும். அங்க போனா ஆனந்த் வந்து கால் பண்ணிருப்பாரு. சாரிடா, இந்த மாதிரி அவருக்கு வந்து பத்மஸ்ரீ கிடைக்கல. அதனால காட்டுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் அதை வந்து அவர் ஏத்துக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த டாக்டர் ஒரு சாயங்காலமா டாக்டர் கிட்ட மறுபடியும் போகும்போது டாக்டர் அவர் மூஞ்சி பார்த்துட்டு, என்ன பலூன் உடஞ்சிச்சு போல அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி நக்கலா சொல்லுவாரு. எந்த மாதிரி உணவு கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம போடுற இந்த எச்சையில நம்ம போடுற மிச்ச உணவு இந்த மாதிரிலாம் சாப்பிடுது. அதை சாப்பிட்றதுனால கோயில் யானைகளை நான் இவ்வளோ யானைகளை எடுத்து பார்க்கும்போது எல்லா யானைகளுக்குமே சர்க்கரை வியாதி இருக்கு. ஸோ நம்ம வந்து அவ்வளோ பெரிய உயிரினத்தை அங்கே கொண்டு போய் வச்சு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. முதல்ல கோயில்ல யானையெல்லாம் எடுத்துட்டு போய் வச்சுக்கிறத வந்து நிறுத்தணும். அதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, ஆனா அது நடக்காது எனக்கு தெரியும். ஏன்னா இந்த அரசியலும் அரசியல்வாதிகளும் அதுக்கு யாருமே அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இதை வந்து ஒரு ஒரு ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிட்டு யாருமே அந்த யானைகளை வந்து திரும்ப காட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு நான் வந்து ஒரு ரெண்டாவது ஒரு வழி வச்சிருக்கேன் இதுக்கு. என்ன அப்படின்னா, இந்த கோயில்ல இருக்கிற யானைகள்லாம் வந்து ஒரு வருஷத்துல ஒரு 2 மாசம் காட்டுல கூட்டிட்டு வந்து புத்துணர்ச்சி முகாம் நடத்தலாம். அந்த 2 வருஷம் அந்த காட்டுக்கு வந்தாவே அந்த அந்த யானைனால அந்த காட்டுக்கான யானையா அது மாற முடியும். அந்த அதோட மனநிலையில நிறைய மாற்றம் வரும். இதை தான் என்னோட ரெண்டாவது வழி, அதை நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பாரு. சொன்ன மாதிரி அவர் பண்ணியும் இருப்பாரு. ஆனா நீ இங்கே தூங்கிடு. அவர் அடிக்கடி இங்க வரனால அவர் தனியா ஒரு படுக்கை இருக்கும், அவர் போய் இங்க தூங்கிடுவாரு. தூங்கிட்டு இருக்கும்போது இடையில வந்து அவர் முழிச்சு பார்க்கும்போது அங்க லைட் எரிஞ்சிட்டு இருக்கும். டாக்டர் கே வந்து கதவை ஓப்பன் பண்ணிட்டு இருப்பாரு. இவர் என்னன்னு கேட்கும்போது, நீ வா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் வெளியே போவாங்க. வெளியே போனா பயங்கர இருட்டு. அந்த இருட்டுல நல்லா உத்து பார்த்தா அங்க 2 வயசுல ஒரு குட்டி யானை நின்னுட்டு இருக்கும். இப்ப ஏன் இந்த யானை மட்டும் தனியா நின்னுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் பக்கத்துல போய் பார்த்தா அந்த யானைக்கு கால்ல அடிபட்டு இருக்கும். ஸோ உடனே வந்து இவர்கிட்ட வந்து என்னோட வைத்தியம் பாக்குற இதை எடுத்துட்டு வாங்க, பைய எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லும்போது அவர் எடுத்துட்டு வருவாரு. எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் எப்போதும் போல அவர் அந்த மயக்க மருந்து கொடுப்பாரு. அந்த அந்த குட்டி யானைக்கு மயக்க மருந்து கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா எப்பவும் போல அதுலயும் அதோட கால்லையும் பீர் பாட்டில் இருக்கும். ஸோ அவர் என்ன சொல்வாருன்னா, குட்டி யானை வெயிட் இல்லாதனால அந்த பீர் பாட்டில் முழுசா உள்ள எல்லாம் போல, இப்பதான் ரீசெண்டா நடந்திருக்கும் போல. அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ள வரும்போது டாக்டர் அந்த யானை எப்படி தனியா போகும் டாக்டர், அவ்வளவு தூரம் தானே, அப்ப யானை தனியெல்லாம் வந்திருக்காது, கூட யாராவது வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உத்து பார்க்கும்போது பார்த்தா அங்க ஒரு யானை கூட்டமே பின்னாடி நின்னுட்டு இருக்கும். அவங்களுக்கு இவருக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும். அப்ப வந்து எல்லா யானையும் தும்பிக்கையை தூக்கி ஒரு பிளிரல், நன்றி பிளிரலை வந்து கொடுக்கும் அந்த டாக்டருக்கு. இது பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நல்ல அடையாளம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு யானை வந்து ஒரு மனுஷனை சுமந்துட்டு போகும்போது அந்த யானை எப்படி அதோட உயரத்தை கால்குலேட் பண்ணும் அப்படின்னா, அந்த மனுஷனோட அந்த அந்த யானை மேல உட்காந்துட்டு இருக்கிற மனுஷனோட உயரத்தையும் சேர்த்துதான் அதோட உயரமா கால்குலேட் பண்ணுமா. ஒரு மரத்துக்கு கீழே யானை போகும்போது ஒரு மனுஷன் மேல உட்காந்துட்டு இருக்கான் அப்படின்னா அது நான் அந்த மனுஷன் வந்து அந்த மரத்துல முட்டக்கூடாது அப்படின்னா அதோட அந்த அந்த அவனோட உயரத்தையும் சேர்த்து கால்குலேட் பண்ணுமா. அந்த அளவுக்கு ஒரு நுட்பமான அறிவு யானைக்கு இருக்கும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருப்பாரு. இப்ப இந்த யானையோட பிளிரலை கேட்கும்போது இந்த வனத்துறை அதிகாரிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்ணுல தானா தண்ணி வந்துடும். அவர் கையெடுத்து கும்பிட்டு அவர் எப்படி நினைப்பாரு அப்படின்னா, அந்த அவார்டெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கதையை முடிச்சிருப்பாங்க.